வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் எல்லா உள்ளங்களுக்கு நன்றி. திருமா அவர்களுக்கும் திமுகவான உரசல் இருந்தது, அதுக்கப்புறம் சரியாச்சு. நம்மளும் சொன்னோம் திருமா வந்து திமுக கூட்டணிட்டு போக மாட்டாருங்க, திமுகவும் விடாதுன்னு. இப்போ மீண்டும் ஒரு பரபரப்பு. திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்கள் திருமாவளவனை பார்த்து இன்னைக்கு வந்து உங்கள் கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசியது உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம், அவர் மீது நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னது வந்து இன்றைக்கி மறுபடியும் ஒரு பரபரப்பு. ஏன்னா ஏற்கனவே திருமாவர்கள் பேசினது, அதுக்கப்புறம் திமுக எல்லாம் சமாதானமாகி பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போயிட்டு இருக்கும்போது மீண்டும் ஒரு பஞ்சாயத்தா. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணியில் புகைச்சல் உருவாயிடுச்சுங்கிறார். அதற்கு வலு சேர்ப்பது போல ஆதவ் அர்ஜுன் பேசினாரா? ஆனால் ஆதவ் அர்ஜுன் பேசினது பல பேர் கேட்டிருப்பீங்க. சினிமாவிலிருந்து வந்தவர் துணை முதல்வர் ஆகும்போது திருமா ஏன் ஆகக்கூடாது? தப்பு இல்லை, ஓகே அவர். ஆனால் யாரை சொல்ல வராரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், போன தேர்தலில் பிஜேபியுடன் கூட்டணி வச்சே அதிமுக இவ்வளோ வாங்கியிருக்குது அப்படிங்கும்போது நாங்கள்லாம் இல்லைன்னா திமுக தோற்றுருக்கோம் அந்த டோனில் அவர் சொல்கிறார். அதையும் தாண்டி வரக்கூடிய 2026 எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காது அப்படின்னு சொல்கிறார். ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில், ஒரு கூட்டணியில் ஒரு கட்சியில் இருக்கும்போது நீங்கள் எப்படி இந்த மாதிரி பேசுவது திருமாவுக்கே ஒத்து வருமா நமக்கு புரியல. ஏன்னா நீங்கள் வந்து திமுக மேலே குறை சொன்னால் வெளில வந்துடணும். கூட்டணியில் இருந்துக்கிட்டே திருமா கூட்டணி தொடரும், திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர் சொல்கிறார், ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை எங்களுக்கு வந்து திருமாவுக்கு திருமாவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கேட்கறது பிரச்சனை இல்லை, அதை உதயநிதியை காரணமாக காட்டி கேட்கறது வந்து அது வந்து ஏன்னா உதயநிதிக்கு பதவி கொடுக்கணுமா வேணாமா, இல்லை யாருக்கோ பதவி கொடுக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுறது திமுக. அவங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. கூட்டணி கட்சினா அங்கே தனிப்பட்ட முறையில் போய் சொல்லணும், இதை வெளிப்படையாக பேசலாமா? ஒன்று. இன்னொரு விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ ஆதவ அர்ஜுனுடைய பேச்சு தூங்கி கிடக்கிற அதிமுகவுக்கு ஒரு வலிமை சேர்க்கிற மாதிரி ஆகாதா மற்ற கட்சிக்கே? இப்போ பிஜேபியில் இருந்தெல்லாம் பார்த்தீங்களா புகைச்சல் ஆரம்பிச்சிருச்சுங்க, 2026 கண்டிப்பாக எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காதுன்னு திருமா கட்சியில் இருக்கவங்க சொல்கிறாங்க. அப்போ திமுக திரும்ப யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது அப்படின்னா மக்களிடம் இது எப்படி கொண்டு போய் சேரும்? இன்றைக்கி இந்த கூட்டணியோடைய பலமே என்னென்னா மோடியோடைய எதிர்ப்பு. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், நீங்கள் 1000 விஷயம் சொல்லுங்கள், உதயநிதி மேலே தப்பு, அவர் மேலே தப்பு, இவர் மேலே தப்பு, திமுக ஊழல் கட்சி, என்ன வேணால் சொன்னாலும் மக்கள் ஒரே விஷயம்தான், modi எதிர்ப்பு அப்படிங்கிறது மதச்சார்பின்மை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 2 நாளைக்கு முன்னாடி ஆளுநர் சொல்கிறாரு, மதச்சார்பின்மை அப்படிங்கிறது நம்ம சுதந்திரத்துக்கு முன்னே அந்த வார்த்தையே இல்லை, அரசியலமைப்பு சட்டத்தில் அதை புகுத்துனாங்கிறாரு. இவர் என்ன படிச்சுட்டு வந்தாரோ நமக்கு தெரியல. அதையும் தாண்டி ஒரு பக்கம் மேலே போய் கிறிஸ்டின் மிஷினரியும் ஆங்கிலேயர்களும் சேர்ந்து தான் சமஸ்கிருதத்தை அழிச்சிட்டாங்க, இப்படி பொய் பொய்யா பேசிட்டு இருக்காரு. அது இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கறதுல இந்தியா முழுக்க பிரபலமானவர் திருமாதான், மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் ஆ ராசா சொல்றாரு, எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பருங்கனால திருமாவுக்கு இந்த கருத்து உடன்பாடான்னு கேட்குறாரு. இது வெளியில பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு பாசிச பாஜகவை வீழ்த்தணும்னா நீங்கள்லாம் ஒன்றா இருக்கீங்க. 1000 கருத்து வேறுபாடு இருக்கும், கண்டிப்பாக கருத்து வேறுபாடுலாம் ஒரே கட்சி ஆக்கிட வேண்டியதானே. இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கூறியது ஒரு விஷயம் இல்லை, ஒரு சேனலில் பார்த்தா வருது, பத்திரிகையில் பார்த்தா வருது அப்படின்னா இது திருமா அவர்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா? இப்போ திமுக இவ்வளோ நாள் அமைதியாக, இப்போ இன்று இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், அந்த பேட்டி வந்து 2 நாள் ஆகுது. 2 நாளைக்கு அப்புறம் ரியாக்ட் பண்ணுறாங்க. அது இவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் ரியாக்ட் பண்ணுறாங்கன்னா ஒன்று சிஎம்க்கு போயிருக்கும்ல, ஏங்க இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, ஒரு ஆலோசனை பண்ணியிருப்பாங்க, பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு அறிக்கை விட்டுருங்க, ஏன்னா இது வந்து சரி வராது. இதே மாதிரி இவங்க போய் இது இப்போ விட்டோம்னா இதுக்கு மேலே பேசுவாங்க, அது சரி வராது நமக்கு. ஏன்னா கூட்டணியில் இருக்கும்போதே வந்து இந்த கூட்டணிக்கு வந்து சேதாரம் விளைவிக்கிற மாதிரி பேசுவது திருமாவுக்கே ஏற்புடையதாக இருக்காது. அதனால் ஒரு விஷயம் அவர்கிட்ட தகவல் சொல்லிடுவோன்ட்டு நம்மை பொறுத்தவரையில் திருமா இதுக்கு வந்து கண்டிப்பாக பதில் சொல்லுவார் நினைக்கிறேன். ஏன்னா திருமா அவர்கள் கட்சியில் இப்போ தான் அந்த புதுசாக வந்தவர் சேர்றாரு. இதுக்கு முன்பு எவ்வளோ கூட எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ திருமா கட்சியில் இருக்க எல்லாத்துக்கும் திமுக உடன்பாடா, திமுக கொள்கை இல்லை திமுக கூடயே கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறாங்களா? அவங்களுக்கும் கொடிக்கம்ப பிரச்சனை, 1000 பிரச்சனை இருக்குது நம்ம சொன்னோம். ஆனால் திருமா அவர்களுக்கு தெரியும், திமுகவில் 5 சீட்டு வாங்கினாலும் சீட்டு, இதில் நம்ம அதிமுகவில் 10 சீட்டு வாங்கினாலும் இந்த சீட்டு தான். இங்கே சீட்டு வாங்கினா எம்எல்ஏ. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா bjpயை வீழ்த்துவதில் திமுக ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்காங்க, அதிமுக வேஸ்ட். அப்போ அதிமுக போய் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நாளைக்கு டப்புன்னு bjpட்ட போயிட்டு என்ன பண்ணுவீங்க? இப்போ திருமா என்னங்க யோசிப்பார்? திமுக மேலே குறை இருக்குது, ஏகப்பட்ட குறை இருக்குதுங்க, ரைட். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா modi, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக, ரெண்டு பேர்ட்ட யார்கிட்ட போவார்? ரெண்டு பேர்ட்ட bjpட்ட போக முடியாது. எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையில் முதல்ல ஆள் இல்லை, விஜய்கிட்ட போக சொல்கிறீங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ ஆப்ஷனே இல்லாத போது எவ்வளோ புச்சாலித்தனமாக நடக்கணும். அதாவது திருமாவுக்கு ஸ்டாலின் வேணும், ஸ்டாலினுக்கு திருமா வேணும். இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல். அதை விட்டுட்டு தேவையில்லாமல், ஏன்னா இப்போ எதுக்கு நம்ம சொல்றோம்னா, திமுக ரொம்ப கஷ்டப்பட்டு அதிமுக அமைச்சர்கள் மேலெல்லாம் பிடிச்சி பிடிச்சி இப்போ வேகமாக லஞ்ச ஒழிப்புத்துறை மூவாவது, அதிமுக வேலையே செய்யாமல் படுத்துட்டு இருக்காங்க. அங்கேயும் 1008 பிரச்சனை. அதிமுக ஒழுங்கான எதிர்கட்சியாகவே செயல்படல. இன்றைக்கி நம்ம தொடர்ந்து சொன்னோம், வெளியில் பேச்சு என்ன, லட்டு மேட்ரு பெருசாக ஓடிட்டு இருக்கு தேசிய அரசியலில். தமிழ்நாட்டு அரசியலில் திருமா ட்வீட் போட்டார், வீடியோவை டெலீட் செய்தார், போட்டார், டெலீட் செய்தார், போட்டார். திருமா ஸ்டாலின் சண்டை முற்றுமா. அதுக்கப்புறம் ஓஞ்சது. அதுக்கப்புறம் என்னாச்சு, மகாவிஷ்ணு மேட்ரு ஓஞ்சது. அதுக்கப்புறம் அன்னபூர்ணா மேட்ரு, அதுக்கப்புறம் அன்னபூர்ணா மேட்ரு ஓஞ்சது. உதயநிதி துணை முதல்வர் ஆவாரா இல்லையா? அதுக்கப்புறம் எப்பயும் போல செந்தில் பாலாஜி வருவாரா இல்லையா? இதில் எந்த இடத்துலயாவது அதிமுக இருக்கிறத கொஞ்சம் யோசனை பாருங்க. மகாவிஷ்ணு மேட்டர்ல இருந்து, செந்தில் பாலாஜி மேட்டர்லேருந்து, திருமா மேட்டர்லேருந்து, ஒரு அன்னபூர்ணா ஒரு விஷயத்திலையும் இங்கே வந்து அதிமுக இருக்காது. அதிமுக பற்றி என்ன செய்தி? CV Shanmugam Stalin அவர்களை பற்றி மோசமாக திட்டினதுனால பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்கன்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. இதுதான் இன்னைக்கு செய்தி. அவ்வளவு தரக்குறைவாக பேசுனீங்கன்னு அதிமுக பற்றி வரக்கூடிய செய்தி இதுதான். அதையும் தாண்டி அதிமுகவில் பிளவே இல்லைன்னு ஒரே வரியில் ஒரு மீட்டிங் போட்டு எடப்பாடி சொல்லிட்டார். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்னமோ இப்போ நாளைக்கு ஏதோ போராட்டம், அவ்வளோதான், பெருசாக ஒரு விஷயமே நடக்கலை. அப்போ திமுக பிரச்சனையே இல்லாமல் போயிட்டு இருக்குது. தொடர்ந்து நம்ம சொன்னோம், திமுகவுக்கும் நல்லா தெரியும், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திரும்ப இப்போ இருக்க தொகுதிக்கு ஒத்துக்க மாட்டார், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை, அதிகமாக தான் கேட்பார். அன்னைக்கே போய் முதலமைச்சரை சந்திக்கும் போது தனியாக போய் ரெண்டு பேர் பேசும்போது ஓரளவுக்கு பேசிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா முதல்வர் ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும், வரக்கூடிய தேர்தல் திரும்ப ரொம்ப முக்கியம். திரும்ப இழப்பதற்கு ஒன்றும் இல்லைங்க. கடைசி நேரத்தில் வந்து திமுக கம்மியாக கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அவர் முடிவு எடுக்க மாட்டார் சொல்கிறோம். ஏன்னா அதிமுக வலை வீசி தேடி எப்படா வருவாருன்னு தேடிட்டு இருக்காங்க. திரும்ப மட்டும் போனால் போல, திரும்ப கூட 4-5 பேரை கூப்பிட்டு போயிட்டா, ஏன்னா எல்லாத்தையும் அரசியல் வந்து இன்றைக்கி வந்து அரசியல் நடக்குது சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசிய பேச்சுகள் பல தளங்களில் விமர்சனம். நம்மளே இதை பற்றி பேசுறதுக்கு என்ன காரணம்னா, என்னங்க ஒரு கூட்டணியில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசலாமா? உதயநிதியை நீங்கள் டேமேஜ் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க, ஏன்னா திமுகவில் அடுத்த முகம் அவர் தான் சொல்கிறாங்க, அவர் டேமேஜ் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க, திமுகவே பலவீனப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க, அதிமுகவை பலமானதுன்னு சொல்கிறீங்க, அதிமுக ஒன்றுமே இல்லைன்னு திமுக சொல்லிட்டு இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதிமுக பலமானது இல்லைன்னு திருமாவும் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் bjp யுடன் கூட்டணி சேர்ந்தே இவ்வளோ சீட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது என்ன பேச்சு நமக்கு புரியலையே. இது அரசியல் பார்வையாளராக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா பேசுனது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா யார் சொல்லி பேசியிருந்தாலும் தவறு தவறு தான். இது திருமாவோ அவருடைய கட்சியினர் கூட இந்த விஷயம் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கட்சியில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, என்னப்பா நம்மெல்லாம் கூட எவ்வளோ வன்னி அரசுலேருந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, வன்னி அரசு மற்றவங்கெல்லாம் வந்து இல்லை திமுக சிறப்பாக ஆட்சி நடத்துதுங்க, எங்களுக்கு அவங்களுக்கும் 1000 கருத்து வேறுபாடு இருக்குது பாருங்கள், அந்த முருகன் மாநாட்டில் கூட கருத்து வேறுபாடு இருந்தது, ஆனாலும் திமுக வந்து bjp எதிர்க்கும் நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் அப்படின்ட்டு அவங்களோட நிற்கிறாங்க. இவர் மட்டும் ஒரு தனி ட்ராக்ல போனால் அது வந்து கூட்டணியை பாதிக்கும். ஆராசா பேசுனது கரெக்ட். இப்போ ஆராசா பேசுனது ஸ்டாலின் சொல்லாமலாம் பேச மாட்டார், பேசிட்டார். இப்போ இதற்கு விளக்கம் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் திருமாவளவன் இருக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி தொடர்ந்து திருமாவளவன் திமுக இப்படியே போயிட்டு இருந்தது என்னன்னாங்க, ஜெல் ஆகணும். ஜெல் ஆகலைன்னா சரி வராது. ஒரு பாருங்க, டெல்லியில் என்ன ஆச்சு, காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் கூட்டணி போட்டாங்க, எல்லா இடத்துலையும் தோத்தாங்க. ஏன்னா இவங்க ஓட்டு அவங்களுக்கு போகல, அவங்க ஓட்டு இவங்க போகல. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் வந்து திமுகவும் bjp யும் இப்போ கூட்டணி ஒத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணி ஓட்டு போடுவாங்க, bjp திமுகவுக்கு போடும், திமுக bjp க்கு போடுமா? வேலைக்கே ஆகாது. ஏன்னா இவர் modi அவ்வளோ எதுக்குறாரு, எப்படி கூட்டணி ஒர்க் அவுட் ஆகும்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜெல் ஆகாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ரொம்ப கவனமாகுது. அதனால தான் இப்போ பாருங்க, நீங்கள் திமுக ஆதரவு ஊடகங்கள் எல்லாத்தையும் இதான் செய்தி இன்னைக்கு. இப்போ வந்தது உடனே செய்தி, ஆ ராசா அவர்கள் திருமாவட்ட வந்து கேள்வி கேட்குறாரு. அது ரொம்ப நியாயமாக தான் கேட்குறாரு. நான் நண்பருங்கிற அடிப்படையில் திருமா அவர்கள் இடதுசாரி சிந்தனை உள்ளவர், ரொம்ப நல்லவர், அவருக்கு இது உடன்பாடா அப்படின்னு ரொம்ப நட்புறவு தான் கேட்டிருக்கேன். மறுபடியும் சொல்கிறோம், இந்த மாதிரி உரசல்கள் இருப்பது திமுக கூட்டணிக்கு நல்லதல்ல. இதை அடுத்து என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம்தான், மறுபடியும் முழுக்க முழுக்க சர்ச்சையை பார்த்தீங்கன்னா திமுக ஸ்டாலின். அப்போ பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க? அரசியல் தெரியாத ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இல்லை திமுக என்ன நினைப்பாங்க? என்னப்பா அது, அப்போ நம்ம விடுதலை சிறுத்தை திருமாவளவன் வந்து ரொம்ப நாள் இங்கே இருக்க மாட்டார் பொழுதுப்பா, அவர் சொல்லி தான்ப்பா பேசியிருப்பார் இவர். அப்போ அதிமுகவுக்கு போயிடுவார். இப்போ அதிமுக நிர்வாகிகள் நினைப்பாங்க, பரவாயில்லப்பா நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, திரும்ப வந்துடுற மாதிரி இருக்கார், எடப்பாடி சொன்னார்ல புகைச்சல் வந்துருச்சுன்னு, அதே மாதிரி புகைச்சல் வந்திருக்கு. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு வலு சேர்க்கிற மாதிரி இவர் பேசிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இதில் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.